தமிழக வெற்றி கழகத்தோட பேரை கெடுக்கிறதுக்காகவே மீடியாக்கள் சில வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். தளபதி அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து எல்லா நாட்கள்லயுமே அவரை பத்தின பேச்சு தான் மீடியாக்கள்லயும் சரி சோசியல் மீடியாக்கள்லயும் சரி போய்கிட்டு இருக்கு. இந்த நிலைமையில ஒவ்வொரு நாட்கள்லயுமே நியூஸ் சேனல்ஸ்ல அரசியல் விவாதங்கள் நடந்துகிட்டு இருக்கு. முக்கியமான கட்சியில இருக்க செய்தி தொடர்பாளர்கள் இந்த நிகழ்ச்சியில கலந்துக்குவாங்க. இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள்ல பேசுறதுக்காகவே ஒவ்வொரு கட்சியிலுமே ஆட்களை தேர்ந்தெடுத்து வச்சிருப்பாங்க. சோ அவங்க தான் எல்லா நியூஸ் சேனல்ஸ்லயுமே நடக்கிற நிகழ்ச்சிகள்ல மாறி மாறி கலந்துகிட்டு அவங்களோட கட்சிக்காக பேசுவாங்க. சரி, இப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்திலையும் நல்லா பேசக்கூடிய செய்தி தொடர்பாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஆனா அவங்கள விவாத நிகழ்ச்சிக்கு கூப்பிடாம பேசவே தெரியாத, கட்சியை பத்தி ஒண்ணுமே தெரியாத நபர்களை தவெக ஆதரவாளர்கள் அப்படின்ட்டு இந்த மீடியாக்கள் கூப்பிட்டு மத்த கட்சிக்காரங்களை வச்சு பல கேள்விகள் கேட்கறாங்க. யாருன்னே தெரியாத சில நபர்களை தவெக ஆதரவாளர்கள் அப்படின்னு கூப்பிட்டு அவங்க கூட விவாதங்கள் நடத்தி அதை வந்து இப்ப மீடியாக்கள் ஒளிபரப்புறாங்க. மத்த அரசியல் கட்சிகள் கிட்ட பணம் வாங்கிட்டு தான் மீடியாக்கள் இப்படிப்பட்ட ஒரு வேலையை செய்யறாங்க அப்படின்ட்டு தமிழக வெற்றி கழகம் சைட்ல இருந்தே ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. அடிப்படை அரசியல் அறிவில்லாத யாரையோ சில பேரை கூட்டிட்டு வந்து இவங்க தான் தவெக ஆதரவாளர்கள் அப்படின்ட்டு மீடியாக்கள் காட்டிக்கிட்டு இருக்காங்க. தமிழக மக்கள் மத்தியில கட்சிக்கு கெட்ட பேரை உண்டாக்குறதுக்காக அரசியல் கட்சிகளும் மீடியாக்களும் சேர்ந்து செய்யக்கூடிய சதி வேலை இது அப்படின்னு தான் சொல்லணும். தமிழக வெற்றி கழகம் சார்பா 4-5 செய்தி தொடர்பாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்காங்க. சோ அவங்க எல்லாருமே விவாத நிகழ்ச்சிகள்ல ரொம்பவே சூப்பரா பேசிக்கிட்டு இருக்காங்க. சோ அவங்க கூட விவாதம் பண்ண பேசி ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக அரசியல் கட்சிகளும் மீடியாக்களும் சேர்ந்து இப்படி ஒரு வேலையை பாக்குறாங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.